அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்னைக்கு மனிதர்கள் வந்து ரொம்ப அப்படியே எப்படி சொல்ல, ஏமாற்றம், ஏமாத்துறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாறுறவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதனால் மனிதர்கள் எவ்வளவுதான் மனிதர்களை அல்லாஹ் கொடுத்த மூளையில் சிந்திக்கிற ஒரு தன்மையே இல்லாமல் ஒரு மனிதர் சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே முழுமையாக நம்பக்கூடியது தான் மனிதர்களுடைய ஒரு அறியாமையான விஷயம். அல்லாஹ் நமக்கு மூளையை கொடுத்துருக்கான், கொஞ்சமாவது சிந்திக்கிற ஒரு திறமை தன்மையெல்லாம் இருந்துச்சுன்னா எதை வேண்டாலும் நம்பலாம் அப்படின்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. ஒரு பெண்மணி திருமணம் நடக்கலைன்னு சொல்லி திருமணம் ஆகலை, வாஸ்து எனக்கு தோஷம் இருக்குது, அது இருக்குது, ஜாதகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது பிற மத கலாச்சாரம். பிற மதத்தில் அவங்க எவ்வளவோ விஷயத்த அவங்க உண்மைன்னு நம்பி அந்த விஷயத்தை அவங்க செஞ்சிட்ருக்காங்க. அது அவங்களுடைய இஷ்டம், அது நமக்கு தேவையில்லை. முஸ்லீம் மக்களுக்கு அது தேவையில்லை. ஆனால் ஒரு முஸ்லீம் பெண்மணி படைத்த இறைவனை நம்பாமல், அல்லாஹ் சொன்ன விதிப்படி தான் நமக்கு அந்த வாழ்க்கை நடக்குதுன்றதை நம்பாமல் ஒரு முஸ்லீம் பெண்மணி கிட்ட போகிறாங்க. ஒரு முஸ்லீம் பெண்மணி கிட்ட ஜோசியம் ஜாதகம்னு கேட்க போகிறாங்க. அந்த ஜோசியம் ஜாதகம் கேட்குற சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி சொல்கிறாங்க, ஒரு விஷயத்த நம்புற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னால் கூட அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நம்பலாம். ஆனால் அந்த பெண்மணி சொன்ன விஷயத்த என்னால் ஏற்றுக்கவே முடியல. அந்த மாதிரி ஒரு மனசு சொல்ல போனால் சில எனக்கு காமெடியாகவும் இருந்துச்சு. இதையெல்லாம் சொல்கிறாங்களே, இதையும் மக்கள் நம்புகிறாங்களே அப்படின்ற ஒரு இந்த மாதிரி ஒரு வீடியோவுக்கு 54,000 பேர் அதை பார்த்துருக்குவோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி அவங்க சொன்ன விஷயத்த உண்மைன்னு நம்பி பார்த்தாங்களா, இல்லை இதனால் ஒரு தீர்வு கிடைக்கணும்னு பார்த்தாங்களா, அது அல்லாஹ்வுக்கு தான் வெளிச்சம். அவங்க சொல்கிறாங்க, ஒரு முஸ்லீம் பெண்மணி, அல்ஹம்துலில்லாஹ், இது வந்து அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்றா இருந்து அதில் ஒரு பிள்ளையார் வந்து உட்காந்துருந்தா அந்த இடத்துல போய் திருமணம் ஆகாமல் நாள் கழித்து தள்ளி போச்சுன்னா ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி வயது முதிர்ந்து திருமணம் ஆகாமல் நாள் தள்ளி போச்சுன்னா அந்த மரத்தை 11 தடவை சுற்றணுமா. எப்படி ஆலமரத்தையும் வேப்ப மரத்தையும் ஒன்றா சேர்ந்த மாதிரி இருந்த மரத்தை அதில் ஒரு பிள்ளையார் உட்காந்து கிடந்தாங்கன்னா அந்த மரத்தை தூக்கி சிலை பிள்ளையார் சிலை இருக்கிற இடத்துல 11 தடவை சுற்றணும் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து அந்த பெண்மணி வந்து உட்காந்து சொல்கிறாங்க.
அப்படியும் நடக்காட்டி போனாக்கா, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காட்டி போனால் பெற்றவங்க பேச்சு கேளுங்க அப்படிங்கிறாங்க. எதை முன்னாடி சொல்லணுமோ அதை சொல்லாமல் இப்படி மனிதர்கள் நம்புகிற மாதிரி ஒரு அறியாமையான ஒரு விஷயத்த அவங்க நம்பணுங்கிறதுக்காக சொல்கிறாங்களே. அரச மரத்துலையும் வேப்ப மரத்துலையும் என்ன இருக்குது? அங்கே தான் நம்ம வாழ்க்கை இருக்கா? ஒரு முஸ்லீம் பெண்மணியாக இருந்துக்கிட்டு சிலை வணக்கத்துக்கு ஆதரிக்கிற மாதிரி அது அதில் அரச மரம் வேப்ப மரம்னு சொன்னால் கூட பரவாயில்ல, அங்கே ஒரு பிள்ளையார் இருப்பாங்க. அதுவும் இன்னொரு காரணம் சொன்னாங்க பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ். அதுதான் பெரிய வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். உண்மையிலேயே அந்த பெண்மணி முஸ்லீமா இல்லை அந்த முஸ்லீம் மாதிரி தலையில் துணி போட்டிருக்காங்க. தலையில் துணி போட்டால் முஸ்லீம்னு சொல்ல முடியாது. முஸ்லீம்னு சொல்கிற மக்கள் எல்லாம் முஸ்லீமாக இருக்க மாட்டாங்க. அந்த முஸ்லீம் பெண்மணி தான் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி என்னம்மா செவிட்டு பிள்ளையார்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க மாற்று மதத்தில் இந்த மாதிரி செவிட்டு பிள்ளையார்னு ஒருத்தவங்க இருப்பாங்களாம். அந்த இடத்துல அந்த அந்த செவிட்டு பிள்ளையார்கிட்ட உங்கள் கோரிக்கையை நீங்கள் சொல்லுங்கள். அந்த செவிட்டு பிள்ளையார்கிட்ட உங்கள் கோரிக்கையை நீங்கள் சொன்னீங்கன்னா அது நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்கிறாங்களே, இவங்க உண்மையிலே அல்லாவை உண்மையாக நினச்சவங்களா? நம்ம அல்லா தான் நம்மளுடைய இறைவன் நினச்சிட்டு இருக்காங்களா? நம்ம இறைவனுக்கு உருவம் இல்லை, அதுவும் பிள்ளையாரை போய் அவங்க கும்பிடுன்னு சொல்லி ஒரு முஸ்லீம் இதை வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த பெண்மணிக்கு உண்மையிலேயே அல்லாவுடைய அச்சம் கொஞ்சமாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தப்பு செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை இவங்களே சொல்லி அதை ஆதரிப்பாங்களா? மாற்று மதத்தவர்கள் அவங்க செய்யட்டும், அவங்க அல்லாட்ட போய் பதில் சொல்லிப்பாங்க, நமக்கு அது தேவையில்லை. ஆனால் ஒரு முஸ்லீம் பெண்மணி இதை போய் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். காசுக்காக நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு அந்த கமெண்ட்டை வந்து அது லைக் தான் பண்ணியிருக்காங்களே வழியா அந்த அந்த கமெண்ட்டில் யாருமே கமெண்ட் தெரிவிக்கலை. ஏன்னா இந்த பெண்மணி தெரிஞ்சு தான் எல்லாம் பண்ணுறாங்க. அல்லாவுக்கு எதிரான ஒரு வேலையை செய்கிறாங்க, அல்லாவுக்கு எதிரான ஒரு விஷயத்தை செய்யுங்கன்னு சொல்லி மக்களை தூண்டுறாங்க. இவங்களுக்கு அல்லாஹ் எப்படி நல்ல புத்தியை கொடுப்பான்ட்டு அந்த கமெண்ட்டு யாருமே போடலை. எனக்கும் போட இஷ்டம் இல்லை. ஏன்னா அந்த பெண்மணி வந்து சொன்னது உண்மையிலே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஒரு தலையில் துணியை போட்டுக்கிட்டு முஸ்லீம்ன்ற ஒரு பேரில் ஜோசியம் ஜோதிடம்னு சொல்லி அந்த சேனலை ஓப்பன் பண்ணி அதில் இந்த மாதிரி மக்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுங்க, தென்னை இது வேப்ப மரத்தையும் அரச மரத்தையும் 11 தடவை சுற்றுனீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு திருமணத்தை இது சாரி அல்லாங்கிற அவங்க சொல்கிறாங்க திருமணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லாஹ் நமக்கு ஒரு விஷயத்த தாமதப்படுத்தி வச்சிருக்கான்னா நமக்குன்னு ஒரு சிறப்பான விஷயம் தயாராகிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த ஒரு விஷயத்தை நம்பாமல் இந்த மாதிரி அறியாத மக்கள்கிட்ட போய் காசை கொடுத்து நீங்கள் அந்த மாதிரி அவசரப்படுறதுக்கு அல்லாஹ்கிட்ட துவா கேட்டு பொறுமையாக இருந்து அல்லாஹ் அதுக்கேற்ற ஒரு வழியை நமக்கு கொடுக்காம இருக்க மாட்டான், அதை நடத்தி காட்டாமல் இருக்க மாட்டான். நீங்கள் அல்லாட்ட கையேந்தி துவா கேட்டிங்கன்னா அதை அல்லாஹ் அதை செய்யாமல் இருக்க மாட்டான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது இந்த மாதிரி ஒரு பெண்மணிகள்கிட்ட தெரியாத மக்கள் ஜோசிடம், ஜாதகம் இதெல்லாம் மாற்று மதத்தவர்கள் செய்கிற ஒரு விஷயத்தையே முஸ்லீம்களும் செஞ்சீங்கன்னா அல்லாஹ் கண்டிப்பாக கோபப்பட தான் செய்வான். உங்கள் அல்லாஹ் தொடர்ந்து ஒரு மனிதர்களை சோதிச்சுக்கிட்டே இருக்கான். ஒரு முஸ்லீம் மனிதர்களை சோதிச்சுக்கிட்டு இருக்கிறான்னா அவங்க சைடில் அவங்க என்ன தப்பு இருக்குன்னு அவங்க யோசிக்கணும். நீங்கள் இந்த மாதிரி அல்லாவுக்கு பித்தாத அல்லாவுக்கு புதுமையான ஒரு விஷயம் இந்த மாதிரி ஜாதகம், ஜோசியம், இந்த மாதிரி ராசியை நம்புறது, நேரத்தை நம்புறது, காலத்தை நம்புறது, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நம்புனீங்கன்னா அப்போ இறைவனை நீங்கள் எப்போ நம்புவீங்க? உங்களுக்கு அந்த நம்பிக்கை அல்லாஹ் மேலே நம்பிக்கை இல்லைண்டா நீங்கள் மாற்று மதத்தை செய்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யலாம். ஆனால் தலையில் துணியை போட்டுக்கிட்டு நீங்கள் மாற்று மதத்தில் செய்ய சொல்கிற ஒரு விஷயத்த முஸ்லீம்களுக்கு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்களே, முஸ்லீம்களுக்கோ யார் எந்த மக்களுக்கோ தெரியல. ஆனால் அவங்க அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அவங்க எப்படி அல்லாவை போய் நேருக்கு நேராக பார்ப்பாங்க? அல்லாஹ் சொல்கிற விஷயத்த அவங்க தலையில் துணி போட்டிருக்காங்களே, எதுக்கு தலையில் துணி போட்டிருக்காங்க? இல்லை நம்மளும் முஸ்லீமு இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிற நீங்கள் தலையில் துணியை போட்டு சொல்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி ஏன் தப்பான ஒரு விஷயத்தை பரப்புறீங்க? உண்மையிலே அந்த பெண்மணி அல்ஹம்துலில்லாஹ் அந்த வீடியோ கேட்டிங்கன்னா அல்லாவுக்காக இந்த விஷயத்தை மாற்றிக்கோங்க. தலையில் துணியை போட்டுக்கிட்டு இந்த அரச மரத்தை, வேப்ப மரத்தைய அதில் அடி கீழே உட்காந்துருக்கிற பிள்ளையாரை போய் 11 தடவை சுத்துங்கன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம் தெரியுமா? அது அந்த சிலை வணக்கத்தை தான் நபிகள் நாயகம் தடுக்கிறதுக்கு அவ்வளோ போராடினாங்க. அந்த சிலை வணக்கம் இருக்குது, அதுக்கு உயிர் இருக்குது, அது உண்மை தாண்டி இப்போ சொல்லி நீங்கள் இந்த மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு மக்களை ஏமாற்றி அப்படி சம்பாதிக்கிற அந்த செல்வம் உங்களுக்கு சேருமா? அல்லாட்ட போய் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். நீங்கள் உண்மையாக அல்ஹம்துலில்லாஹ் ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா அதை ஏற்றுக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவ்வளோ பேர் இந்த மக்கள் கேட்டு உங்கள் விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுடைய பாவமும் சேர்த்து உங்களுக்கு தான் வரும்னு ஒரு முஸ்லீமாக இருந்துக்கிட்டு இந்த விஷயம் கூட தெரியாமல் இப்படி இந்த விஷயத்தை சிலை வணக்கத்தை ஆதரிக்கிறீங்களே, நல்லா உங்களை பார்த்துட்டு தானே இருக்கான். ஏன் இந்த மாதிரி பணத்துக்காக ஏன் இப்படி பண்ணுறீங்க? அந்த பெண்மணி உண்மையிலே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது மக்களை. இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் அவங்க பரப்பிக்கிட்டு உட்காந்துருக்காங்களே, அந்த அந்த கமெண்டில் எந்த மனிதருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. ஏன்னா அந்த பெண்மணியோட அறியாமை அவங்களுக்கே தெரியுது. இது இவங்களை திருத்த முடியாது, அல்லாஹ் தான் அவங்களுக்கு நேர்வழி கொடுக்கணுன்ட்டு.
உண்மையில அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தான் அந்த பெண்மணிக்கு நேர்வழி கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஜோசியம் ஜாதகம் இதெல்லாம் நம்புகிற மக்கள் வந்து அல்லாவை நிராகரித்த மக்கள் தான். அல்லாஹ் அவங்களுக்கு எந்த ஜோசியத்தை ஜாதகத்தை நேரத்தை காலத்தை பூனை குறுக்க போனால் சகுனம் பார்க்குற மனிதர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான், அவங்கள தூய்மைப்படுத்த மாட்டான், அவங்கள பார்க்கவும் மாட்டான், அவங்கள்ட்ட பேசவும் மாட்டான். மறுமையில் இந்த மாதிரி பார்க்காம பேச இம்மையிலையும் கண்டுக்க மாட்டான். இம்மையில் பார்க்காத பேசாத தூய்மைப்படுத்தாத அவங்களுக்கு பிரச்சனையை தீர்த்து வைக்காத அந்த மனிதர்கள் இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாததும் ஒன்று தான். அதனால் அல்லாவை மறுத்த இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அல்ஹம்துலில்லாஹ் நம்பாமல் அல்லாவை நம்ப முயற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், உங்களுக்கு திருமணம் ஆகலையா, உங்களுக்கு படிப்பு ஏறலையா, உங்களுக்கு தீராத நோய் இருக்கா, உங்கள் குடும்பத்தில் கடன் பிரச்சனை இருக்கா, இறைவன்ட்ட கையேந்தி துவா கேளுங்க. உங்களை படைச்சது இறைவன் தான். இந்த மாதிரி மனிதர்கள் கிடையாது. உங்களை படைத்தது இறைவன். படைத்தவன்ட்ட தான் நீங்கள் கேட்கணும். இந்த மாதிரி மனிதர்கள்ட்ட போய் என்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா? தர்கால போய் கயிறு கட்டிக்கிட்டா உங்களுக்கு இது கிடைக்குமா? நோய்க்கு நிவாரணம் கிடைக்குமா? சளி பிடிச்சா குழந்தைகளை போய் மந்திரிச்சு விட்றீங்க, தர்கால மந்திரம்னு சொல்கிறாங்க, அது என்னத்தை ஓதுறாங்கன்னு தெரியல, அப்படி பண்ணுறாங்க, அதனால் உங்களுக்கு தீர்வு கிடைச்சிருமா? ஒரு முஸ்லீமாக இருந்துக்கிட்டு படைத்தவனை நம்பாமல் இந்த மாதிரி ஒரு சிலை வணக்கத்தில் அந்த பெண் அந்த அந்த மனிதர் வந்து ஈடுபட சொல்கிறது அல்லாவுக்கு மிக கோபத்திற்குரிய ஒரு விஷயம். நவுது பில்லாஹி மின்ஹா. அந்த பெண்மணி நேர்வழி பெறணும்னு அல்லாட்ட நான் துவா கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வீடியோவை தயவுசெய்து பார்த்து அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. நல்ல விஷயத்தை அல்ஹம்துலில்லாஹ் அதை செயல்படுத்துங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்து அல்லாவுக்கு எதிரான ஒரு வேலையை செஞ்சு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாவத்தை சேர்த்துக்கிறதுக்கு படைத்த இறைவன்ட்ட கையேந்தி துவா கேட்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அந்த பெண்மணிக்கு நேர்வழி பெறணும். அவங்க முஸ்லீமாக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்கிறது தான் மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். அந்த பெண்மணிக்கு அல்லாஹ் நேர்வழி கொடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் துவா செய்யுங்க, நானும் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.